ராமன் என்ன ராமன் தேர்தல் வந்துருச்சுல இப்போ. ஆமா ஆமா, இப்போ வந்து நான் தாண்டா பரமாத்மா.
பரமாத்மா.
பரமாத்மா ஏன் தேர்தல போட்டியிடணும்? 33 கோடி தேவர்கள் இருக்கிறாங்கல்ல, அங்க இருந்துகிட்டு இவிஎம் போட்டு டுபுக்கு டுபுக்குன்னு அமுக்க சொல்லலாம்ல.
ஆமாங்க. ம்.
ஒரு குறிப்பிட்ட காலத்துல புலிகளை வந்து வளர்த்து விடுறது, புலிகளுக்கு ஆயுதங்களை கொடுக்கறது, மறுபடியும் புலிகளையே அழிக்கிறது.
ம்.
இவர்களுக்கு வந்து முழுக்க முழுக்க என்னன்னா, அதாவது அமெரிக்காவினுடைய அப்படியே ரெப்ளிகா தான். ஒரு காலத்துல புலிகள் இங்க இருக்கிற வரைக்கும் ஒரு சின்ன ஈ காக்கா கூட அந்நிய காக்கா நுழைய முடியாது. இந்த இந்திய கடல் பிராந்தியத்துல வங்காள விரிகுடாவாக கூட இந்த பாக் நீரிணை இதை ஒட்டி, ஆமா, ஒருத்தர் நுழைய முடியாது.
ம்.
இன்னைக்கு பாருங்க, எங்கேயோ இருக்கக்கூடிய சீனா உள்ள வந்துட்டாங்க.
ம். ம்.
புலிகளை அழிச்சிட்டோம்னு நீங்க தானே சொல்றீங்க. புலிகள் அழித்தொழிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா இயக்கமே இல்லையே. அப்புறம் இந்த இயக்கத்துக்கு இல்லாத இயக்கத்திற்கு தடை எதற்கு?
ம்.
யாரை ஏமாற்று இந்த நாடகம்?
ம். தமிழர் அரசியலில் தனித்துவம் காணும் வளரியின் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மின்னஞ்சல் வாயிலாக நேயர்கள் கேட்டு வரும் கேள்விகளுக்கு பதிலளிக்க நம்மிடையே காத்திருக்கிறார் ஐயா கிதியோன் செல்லமுத்து அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா நலம் ஐயா?
வணக்கம். நலம்.
முதல் கேள்வியாக பெரம்பலூரிலிருந்து சந்தோஷ் அவர்கள் கேட்டிருக்கார் ஐயா, தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்கிறது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறும் கருத்துக்கு வளரி என்ன பதில் சொல்கிறது?
வளரியின் கருத்து அப்படின்றதை தாண்டி நேயர் கேட்டிருக்கிற இந்த கேள்வி ஒரு பெரிய சிரிப்பு. வேணும்னா சிரிச்சுக்கிறலாம். ஆமா, இந்த கேள்வியை கேட்கும் போதே நேயர்கள் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க.
ம்.
கடந்த 4 ஆண்டுகளில் ஒரு ஒரு RTI petition போடுறாங்க என்னுடைய நண்பர் ஒருவர். கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் நிகழ்ந்த படுகொலைகள் குறித்து எத்தனை கணக்கு அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய SCRB, state crime record bureau, மாநில குற்ற ஆவண காப்பகம் இருக்குல்ல, அவங்ககிட்ட தான் அந்த அதனுடைய எல்லா ட்ராக் ரெக்கார்ட்ஸ் இருக்கும்.
ம். புரியுது.
அதுல 240 கொலைகள் 4 ஆண்டுகள்ல. ஏன் அதுக்காக அவரு 4 வருடம்னு கேட்டார்னு எனக்கு தெரியல. ஒருவேளை 3 ஆண்டுகள்னு சொன்னா திமுகவை மட்டும் குறி வச்சு இந்த கேள்வி வந்திருக்கும் அப்படின்னா, இந்த கேள்வியை எழுப்பினவனையும் கூட ஃபெலிக்ஸ் போலவோ அல்லது சவுக்கு சங்கர் போலவோ கழுதின்ன அல்லது கம்பி என்ன அனுப்பி விடுவார்கள் என்ற பயமோ என்னமோ தெரியாது. கூட ஒரு ஆண்டுகளை முன்னாடி சேர்த்து எடப்பாடியாருடைய ஆண்டுகளையும் சேர்த்தே இந்த கணக்கு வழக்குகளை கேட்டிருக்க கூடும் என்று நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
240 கொலைகள்.
240.
ஆமா, அந்த 240லயும் 312 கொலைகள் திருச்சியை தாண்டி தென் தமிழகத்துல மட்டுமே நடந்திருக்கு.
ஆமா, அதுவும் குறிப்பாக ஒரு 3 குறிப்பிட்ட கம்யூனிட்டிஸ், அந்த குடிகளுக்கு இடையில மட்டுமே இந்த கொலைகள் நடந்திருக்கு. மாறி மாறி பழிக்கு பழி பழிக்கு பழி இந்த கொலைகள் நடந்துகிட்டு இருக்குது.
சாதி.
ஸ்டாலினுடைய கையில் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை என்ன செய்கிறது?
ம்.
அதாவது காவல்துறை குற்றத்தை தடுக்கணும்.
ம்.
ஆமா, அதுதான் ஒரு முதன்மையான ஒரு காரியம். குற்றம் நடந்ததுக்கு பின்பதாக அதுக்கு ஒரு தீர்வு சொல்வதில்லை. இப்போ 3 நாட்களுக்கு முன்பதாக பெய்த மழையில தாழ்வாக அந்த இருந்த அந்த மின் கம்பிகள் வந்து ஒரு அந்த பக்கம் நடமாடி கொண்டிருந்த பையன் மேல பட்டு மரணத்தை எய்தி விட்டார்.
ம்.
அதற்கு பின்பதாக குய்யோ முறையோடு ஒரு சவுண்டு விட்டு உடனே மின் வாரியம் அப்படியே துரித கதியில இறங்கி மறுபடியும் அந்த கம்பிகளை இழுத்து கட்டுறது போல காவல்துறை இது போலதான். குற்றம் நடந்ததுக்கு பின்பதாக மட்டுமே தாங்கள் உயிரோடு இருப்பதாக அவர்கள் அவ்வப்போது தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஏற்கனவே இவர்கள் நினைத்திருந்தால் குற்றத்தை முளையிலேயே இவர்கள் கிள்ளி எறிந்திருக்கலாம், கட்டுப்படுத்தி இருக்கலாம், ரவுடிசத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் இவர்கள் இதை வேண்டுமென்றே வளர்த்தெடுக்கிறார்களோ என்கிற ஐயம் எனக்கு இருக்கிறது.
ம்.
240 கொலைகள் நான் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏற்கனவே ஐயா சகோதரி கனிமொழி சொன்னது போல டாஸ்மாக் மூலமாக தாலி அறுந்து கிடக்குது. இப்போ 240 குடும்ப மகளிருடைய தாலி அறுந்திருக்கும். 240 குடும்பங்களுடைய வீட்டில் இப்போ ஆண் துணை இல்லாம போச்சு. இதெல்லாம்
இதில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா காவல்துறை மரணங்களும் அதிகமாக திமுக ஆட்சிக்கு அப்புறமா வந்திருக்குன்னு குறிப்பு வந்திருக்கு.
இருக்கா இல்லையா?
ம்.
அப்போ ஒரு காவல்துறை வந்து இதை முன்கூட்டிய முறையிலேயே கிள்ளி எறிவது தான் சிறப்பா இருக்குமே ஒழிய, இப்போ வந்து இப்படிப்பட்ட பாராட்டு பத்திரத்தை வந்து ஸ்டாலின் வாசிக்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்பவே சிரிப்பை வரவழைக்குது. இது ஒரு அமைதி பூங்காவா அப்படின்றத நேயருடைய பார்வைக்கு நான் விட்டுறேன்.
ஐயா, தஞ்சாவூரிலிருந்து அருண்குமார் என்ற ஒரு நபர் வந்து கேட்டிருக்காரு, என்னை இந்த உலகத்திற்கு அனுப்பியதே பரமாத்மா தான், நான் பயாலஜிக்கலாக பிறப்பதற்கே வாய்ப்பில்லை என்று மோடி சொல்லியிருக்கிறாரு, இது உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம் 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 அவர் அனுப்புனாரா அப்படின்றது வந்து அவருடைய தாயார் தான் அவருக்கு பதில் சொல்லணும்.
புரியுதுங்களா?
ஆமா, ஆனா எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு பதவி வெறியரை நான் இன்னைக்கு தான் முதல் முறையா நான் பார்க்கிறேன். தன்னுடைய பதவியில இருப்பதற்கு எதை வேணும்னாலும் சொல்லலாம் அப்படின்னு நினைச்சு மோடி இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லியிருக்கலாம்.
ம்.
நான் நினைக்கிறேன், ராமரை கையில் எடுத்து இது ராமரின் பெயரால ராமரின் தலைமையில் ஆட்சி செய்வோம் அப்படின்ட்டு ஒரு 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 குறிப்பிட்ட நேரத்துல கொஞ்சம் ஒரு சில அஜால் குஜால் வார்த்தைகள்லாம் விட்டுக்கு இருந்தாரு. ராமன் என்ன ராமன், தேர்தல் வந்துருச்சுல இப்போ.
ம்.
ஆமா ஆமா, இப்போ வந்து நான் தாண்டா பரமாத்மா, பரமாத்மாவே என்னைய தான் அனுப்பி இருக்கிறார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குது.
பரமாத்மா. ம். ம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, நீ பரமாத்மாவினால் அனுப்பப்பட்டிருக்கிறீன்னு நீங்க சொன்னீங்கன்னா பரமாத்மா ஏன் தேர்தலை போட்டியிடணும்? 33 கோடி தேவர்கள் இருக்கிறாங்கல்ல, அங்க இருந்துகிட்டு இவிஎம் போட்டு டுபுக்கு டுபுக்குன்னு அமுக்க சொல்லலாம்ல.
ஆமாம்மா. ம்.
இவர்கள் வந்து இவர்கள் முழுக்க முழுக்க மக்களை பற்றியே இப்படிப்பட்ட ஆட்சியாளர்கள் சிந்திக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதனாலதான் இவங்கெல்லாம் பாருங்க, இந்த கொரோனா நேரத்துல கொத்து கொத்தா மக்கள் செத்து கொண்டு இருக்கும் போது இந்த 2 பிளேட் எடுத்து சோறு திங்கிற பிளேட் எடுத்து டொப்பு டொப்பு டொப்புன்னு தட்டுங்கன்னு சொன்ன ஆளுங்க தானே.
ஆமாம்மா.
இதுவா பரமாத்மா செய்யற வேலை?
விளக்கேற்றுங்க,
பரமாத்மா
விளக்கேற்றுங்க, கை தட்டுங்க.
இதெல்லாம் வந்து விசில் அடிங்க, இல்ல விளக்கு பிடிங்க, இது ஒரு விதமான மன வியாதி தான். எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சுருக்கமா சொல்லணும்னா, வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவு வரைக்கும் இப்படிப்பட்ட மனநல பாதிப்பு இருக்கும். இந்த இப்ப அமாவாசை பௌர்ணமி நேரங்கள் எல்லாம் தெருக்கல்ல இருக்கக்கூடிய நாய் கத்தும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இந்த ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் இது மாதிரி நிறைய சவுண்டுகளை நம்ம பார்க்கலாம்.
ஆமாம்மா. ம் ம் ம்.
ஆமா, இது ஒரு விதமான மனநல பாதிப்பு தான்.
இப்போ ஐயா மோடி அவர்களுக்கு தேர்தல் முடிவு வர வரைக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க.
தேர்தல் முடிவு வந்ததுக்கு பின்னாடி பாருங்க அடுத்த ஸ்டெப். ஆமா, ராமரை விட்டுட்டு அடுத்து நான் தான் பரமாத்மானுடைய அனுகிரகம் பெற்ற என்னது அடுத்த பிரதிநிதின்னு சொல்றதுக்கு வந்தார்ல, இன்னும் அடுத்து ஒரு ரெடியா வச்சிருப்பாங்க அந்த ஒரு டெம்ப்ளேட்.
ம்.
அதனால இதெல்லாம் ஒரு விதமான மனவியாதிகள் தான். மக்கள் சாவதை குறித்து, மக்களுடைய அழிவை குறித்து இவர்கள் சற்றேன்னு சிந்திக்க மாட்டாங்க சாமி. இதுதான் உண்மை,
புதுக்கோட்டையிலிருந்து சங்கர்னு ஒரு நபர் வந்து இலங்கை ஈழப்போர் குறித்து பொது வாக்கெடுப்பும் சர்வதேச விசாரணையும் செய்யணும்னு அமெரிக்கா நிறைவேற்றிருக்கிற தீர்மானத்தை உங்கள் பார்வை கேட்கிறாரு.
மிகச் சரியானது. ஆனா காலம் தாழ்த்தி எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானம் தான்.
ம்.
பட் இப்போதாவது nothing is better than something இல்லையா?
ம்.
ஸோ ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு இப்பயாவது இதை செஞ்சாங்களே அப்படின்ற ஒரு காரியத்தை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கலாம்.
ம்.
இது வந்து இப்போ நார்வே, ஸ்வீடன், அயர்லாந்து போன்ற நாடுகள்லாம் சேர்ந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கணும் அப்படின்றத குறித்தெல்லாம் இப்போ அவங்க குரல் எழுப்புனதை தொடர்ந்து இப்போ அமெரிக்கா வந்து தானும் ஒரு சண்டியர் தான், உலக மகா அண்ணன் அப்படின்ற பெரிய அண்ணன் தனமா அதை காட்டணுமே அப்படின்றதுக்காக அல்லது அதை நிலைநிறுத்துவதற்காக கூட அப்படி தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கலாம். பட் இது வந்து நல்ல முறையில ஊற்றப்படக்கூடிய மாவு தோசை நல்லா மொறுமொறுன்னு வந்தால் ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். மக்களுடைய அரசு, மக்களுக்கான அரசு, ஜனநாயக குடிகளுடைய அரசு என்று சொன்னால் மக்களுடைய கருத்தறிந்து தான் அது நடக்கணும். மக்கள் என்ன நினைக்கிறாங்க? தாங்கள் பிரிந்து போக விரும்புகிறார்களா அல்லது ஒரு சர்வதேச சமரச ஒரு சமஷ்டி அரசு நிறுவப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று மக்களிடத்திலே கேட்கிறது நல்லது. ரெண்டு, நடைபெற்ற போர்க்குற்றங்களுக்கு விசாரணை வேண்டும், விசாரணை வேண்டும். ஏன்னா எங்கேயுமே நீதியும் நியாயமும் வந்து மறுக்கப்படக்கூடாது. நீதியும் நியாயமும் மறுக்கப்பட்ட தேசம் என்பது அது ஒரு சபிக்கப்பட்ட தேசம்.
ம். ம்.
அந்த வகையில வந்து அது ஒரு ஜனநாயக அரசுன்னு சொல்ல முடியாது, இறையாண்மை மிக்க குடியரசுன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆகையினால அங்கே நடைபெற்ற அந்த சர்வதேச போர் இந்த விதிகள் இருக்கு, அந்த விதிகளை மீறி நடைபெற்ற போர் குற்றங்கள் விசாரிக்கப்படணும். அது எந்த பக்கமா இருந்தாலும் சரி, போராளிகள் பக்கமா இருந்தாலும் சரி, அல்லது ஆளும் சிங்கள பௌத்த பேரினவாத அரசா இருந்தாலும் சரி, விசாரிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் வளரிக்கு வேற கருத்து, மாற்று கருத்து இருக்க முடியாது.
ம். ம். அமெரிக்கா வந்து உண்மையாவே வந்து ஈழத்து மக்கள் மேலேயும் இல்லை ஈழப்போர் மேலேயும் கரிசனம் கொண்டு தான் இதை பண்றாங்களா, இல்லை வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்ப இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டாலும் இந்த போர் வந்து புலிகள் கொன்றளிக்கப்படுவதற்கும் ஏறத்தாழ ஒரு 2 லட்சம் குடிகள், தமிழ் குடிகள் வந்து கொல்லப்படுவதற்கும் காரணமாக இருந்தது அமெரிக்கா போன்ற நாடுகள் தான்.
ம். ம்.
அதற்கு உதவி செய்தது இந்தியாவும் தான். அதுல மாற்று கருத்து. இப்பவும் கூட பாருங்களேன், இங்க ஈழ பிரச்சனைக்கே தீர்வு சொல்ல முடியாத ஆட்கள் 28,000 டன் போர் ஆயுதங்களை, தளவாடங்களை பாலஸ்தீன இஸ்ரேல் யுத்தத்துல இஸ்ரேலுக்கு ஆதரவாக இப்ப இந்தியா அனுப்பி இருக்குன்னா பாத்துங்களேன்.
ம்.
இப்போ அமெரிக்கான்றது வந்து பல்லாயிரம் தூரத்துல இருக்குது, கிலோமீட்டர் தூரத்துல. ஆனா அருகில் இருக்கக்கூடிய அண்டை நாடான இந்தியா இந்த ஈழ இலங்கை பிரச்சனையில சுமார் 60 ஆண்டுகளாக இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வராம இதை வந்து வளர்த்து விட்டு இருக்கிறாங்க, வளர்த்து விட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு குறிப்பிட்ட காலத்துல புலிகளை வந்து வளர்த்து விடுறது, புலிகளுக்கு ஆயுதங்களை கொடுக்கறது, மறுபடியும் புலிகளையே அழிக்கிறது.
ம். ம்.
இவர்களுக்கு வந்து முழுக்க முழுக்க என்னன்னா, அதாவது அமெரிக்காவினுடைய அப்படியே ரெப்ளிகா தான், அவனுடைய அந்த நகல் போலதான் இந்தியாவும் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் வந்து அந்நிய நாட்டுடைய விஷயங்களை தலையிடுவது, அங்கே அவர்களை வளர்த்து விடுவது, ரெண்டு நாடுகள் ஒரே நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஊதி பெருசாக்குவது, அமைதிப்படைன்ற பேர்ல உள்ள போறது, அங்கே அமைதியவே உருவாக்குறது கிடையாது. அதனாலதானே ராஜீவ்காந்தி அங்கே இருக்கக்கூடிய சிங்கள ராணுவ வீரனை திருப்பி அடிச்சானே சத்தக்குன்னு, புரியுதா?
ஆமாம்மா. ம்.
அதனால இந்தியாவை வந்து அவர்கள் இலங்கை அரசு மதிக்கிறார்கள்ன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கும் சொல்றேன், இந்தியாவுடைய அயல்நாட்டு கொள்கையில மாறுதல் வராத வரைக்கும் இந்தியாவுடைய பாதுகாப்பே கேள்விக்குள்ளா இருக்கும்.
ம்.
ஒரு காலத்துல புலிகள் இங்க இருக்கிற வரைக்கும் ஒரு சின்ன ஈ காக்கா கூட அந்நிய காக்கா நுழைய முடியாது இந்த இந்திய கடல் பிராந்தியத்துல.
ம்.
வங்காள விரிகுடாவாக இருக்கிற இந்த பாக் நீரிணை இதை ஒட்டி ஆமா ஒருத்தர் நுழைய முடியாது.
ம். புரியுது.
இன்னைக்கு பாருங்க, எங்கேயோ இருக்கக்கூடிய சீனா உள்ள வந்துட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா? அதனால இது வந்து இந்த போர்க்குற்றங்கள் குறித்து விசாரிக்கப்பட வேண்டியது அவசியம். மக்களிடத்துல பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டியதும் மிகவும் அவசியமானதுதான்.
அமெரிக்கா இந்த நிலைப்பாட்டில் இருக்குது. இந்தியா வந்து புலிகள் அமைப்பை வந்து மீண்டும் 5 ஆண்டுகளுக்கு தடை பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தீங்களா?
அப்பதானே வந்து தாங்களும் உயிரோடு இருக்கிறோம்ன்றதை அவங்க காட்ட முடியும்.
ம்.
புலிகளை அழிச்சிட்டோம்னு நீங்க தானே சொல்றீங்க. புலிகள் அழித்தொழிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னா இயக்கமே இல்லையே. அப்புறம் இந்த இயக்கத்திற்கு இல்லாத இயக்கத்திற்கு தடை எதற்கு?
ம்.
யாரை ஏமாற்று இந்த நாடகம்?
ம்.
ஒரு நேரத்துல புலிகளுடைய இயக்கத்திற்கு வந்து தடையை போடுவதற்காகவே என்ன செஞ்சாங்க? புலிகளால் எங்களுக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? இதே சோனியா காங்கிரசும் கருணாநிதி கும்பலும் சொன்னாங்களா இல்லையா?
ம்.
இவர்கள் வந்து போடுவது எல்லாமே முழுக்க முழுக்க நாடகமே என்று வேறு இல்லை.
ஐயா, திருச்சியிலிருந்து கலையரசுன்னு ஒருத்தர் வந்து ஒடிசாவை தமிழர் ஆளலாமா என்று அமித்ஷா சொன்னதற்கு அந்த பாணி வந்து வடநாட்டு செந்தமிழன் சீமான் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் வந்து சீமான் அவர்களை விமர்சிச்சிருக்காங்க. அதாவது அமித்ஷாவை அவர் ஒரு வடநாட்டோட சீமான் அப்படின்னு விமர்சிச்சிருக்காங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்புறம் எதுக்கு உங்களுடைய என்னது சகல அனுக்கிரகம் பெற்ற சன் டிவி வந்து சீமானுடைய கண்டன கடிதத்தை வந்து வெளியிட்டு இருக்குது?
ம்.
இதுவரைக்கும் சீமானுடைய எல்லா விதமான அறிக்கைகள், அவருடைய நிகழ்வுகளை எல்லாம் இருட்டடிப்பு செய்தது போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க. ம்.
ஆனால் இன்றைக்கு சீமானுடைய கண்டன அறிக்கையை திமுகவின் பரிபூர்ண ஆசீர்வாதம் பெற்ற சன் டிவி ஒளிபரப்ப காரணம் என்ன?
ம்.
உங்களுக்கு பிஜேபியை எதிர்க்க வேண்டும், நேரடியாக எதிர்க்க முடியல உங்களால, அதற்கு சீமான் தேவைப்படுகிறார்.
ம். ம். ம்.
மற்றபடி இவர்களுக்கு சீமானை பிஜேபியை எதிர்ப்பது இவர்களுடைய நோக்கம் அல்ல.
ம்.
பிஜேபி எதிர்ப்பதற்காக காட்டிக்கொள்ளும் நாடகத்தில் சீமான் தேவைப்படுகிறார்.
ம்.
உண்மையிலேயே நீங்கள் வந்து சீமானுடைய கருத்துக்களை நீங்கள் ஆதரிப்பவர்களாக இருந்தால் சீமான் பேசக்கூடிய மற்ற காரியங்களை எல்லாம் நீங்க வந்து இருட்டடிப்பு செய்த காரணம் என்ன?
ம்.
வெளிப்படுத்தாமல் இருந்ததற்கான காரணம் என்ன?
ம்.
ஒருவேளை இப்படியே வச்சுக்கிறோமே, ஒடிசாவை ஒரு ஒடிசாவினுடைய மண்ணின் மைந்தன் தான் ஆளணும் அப்படின்னு அமித்ஷா சொன்னார் அப்படின்னு வச்சுக்கிறோமே, அதுல என்ன தப்பு இருக்குது?
ம். ம்.
நீங்க ஏன் பொங்குறீங்க? எங்கேயோ இருந்து வந்திருக்கிற ஓங்கோலியர்கள் தமிழ்நாட்டை ஆளலாமான்னு இங்க எவனும் கேள்வி கேட்டக்கூடாதுன்றதுக்காக தான் நீங்க பயப்படுறீங்க.
ஆமாங்க.
அப்படி ஒருவேளை நீங்க இப்படி எல்லாம் பேசலாமா அப்படின்னு இவர் கேட்பதாக சொல்லி கொண்டாலும், ஒரு காலத்துல எம்ஜிஆரை பார்த்து கருணாநிதி என்ன கேட்டார்? கோமாளி அலி சொன்னாரா இல்லையா?
சொன்னார்.
அத்தோட நிறுத்தல. தமிழர் அல்லாதோர் தமிழ்நாட்டில் வாழை நீட்டினால் அப்படின்ற பெரிய கொட்டை எழுத்துல தலைப்பு செய்தி வந்துச்சா இல்லையா அவர் கேட்டதாக?
ம்.
யார் எம்ஜிஆர் சொன்னாருங்களா?
எம்ஜிஆர் நோக்கி கருணாநிதி கேட்கிறாரு.
ம்.
கருணாநிதியை நோக்கி எம்ஜிஆர் அடுத்து அவர் மறுபடியும் ஒரு கவுண்டர் போடுறாரு.
ம்.
நீங்கள் தமிழர் தானா என்று நீங்கள் நிரூபிக்க தயாரா? கருணாநிதியை பார்த்து எம்ஜி ராமச்சந்திரனும் போட்ட கோஸ் என்னது இந்த குஸ்தி சண்டையெல்லாம் இருக்குது.
ம். ம்.
மாலை மலர், மாலை முரசு நாளிதழ்கள்ல இன்றைக்கும் அது ஒரு ஆவணமாவே இருக்குது.
புரியுதுங்க.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ இப்போ வந்து அமித்ஷாவோடு சீமானை முடிச்சு போட்ட காரணம் என்னன்னா, இவர் இப்படி சொல்லிட்டாரு, அதனால இவர் தான் அமித்ஷாவினுடைய மறு உருவம் தான் இங்க சீமான் அப்படின்னு சொல்லி தப்பிக்க பாக்குறாங்க.
புரியுது, புரியுது.
நீங்க தானே சொல்றீங்க அண்ணாவின் வழியில மாநில சுயாட்சி அப்படின்னு, அந்தந்த மாநிலத்தினுடைய சுயாட்சியை முன்னிறுத்துறீங்க. அப்ப அந்தந்த மாநிலத்தினுடைய மண்ணின் மைந்தர் ஆள்வதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
ஒண்ணு, நீங்க மாநில சுயாட்சி பேசாதீங்க. ஆமாங்க சீமான் தான் அமித்ஷாவினுடைய மறு உருவம்னு சொல்லிட்டு முடிச்சிருங்க.
ம்.
ஒரு பக்கம் சீமானுக்கும் அமித்ஷாவுக்கும் முடிச்சு போடுறது, இன்னொரு பக்கம் மாநில சுயாட்சியை முன்வைக்கிறது.
ம்.
இது வந்து திமுகவுடைய இரட்டை வேடம். நீங்க உண்மையிலேயே மண்ணின் மைந்தர்கள் ஆளக்கூடாதுன்னு சொல்றீங்களா, அதுல நில்லுங்க.
புரியுதுங்க.
அமித்ஷா இப்படி சொல்லிட்டாருங்க, அதை நான் ஏற்க முடியாதுங்கன்னு சொல்லுங்க. நம்ம அடுத்து கேள்வி கேட்கலாம்.
ம்.
ஒரு இப்படியும் கேட்டுக்கிறது, மாநில சுயாட்சியும் பேசுறது என்ன அர்த்தம்? இப்ப இதுல இதை விட என்னன்னா, இதுல வந்து அமித்ஷாவுமே மாட்டிக்கிட்டாரு.
ம்.
உத்தரகாண்ட் யோகி ஆதித்யநாதனுடைய சொந்த மாநிலம் எதுன்னா உத்தரகாண்ட்.
ம்.
அவர் ஆள்வது எந்த மாநிலம்? உத்தரப்பிரதேசம்.
ம்.
விஷ்ணு தியோ சாய் எந்த மாநிலம்? மத்திய பிரதேசம்.
ம்.
ஆள்வது எந்த மாநிலம்? சத்தீஸ்கர்.
ம்.
வசுந்தரா ராஜே, இந்த ராஜ என்னது அந்த மன்னர் வாரிசை சேர்ந்த இந்த வசுந்தரா, அவங்க மத்திய பிரதேசத்துக்காரவங்க.
ம்.
ராஜஸ்தான் மாநிலத்துக்கு முதலமைச்சரா இருந்தாங்க.
ம்.
அப்பெல்லாம் வாயை திறக்கல.
அப்போ ஒருவேளை இப்ப தேவை இருக்கும் போல.
ஒண்ணும் இல்லைங்க. இங்கே திராவிடர்கள் எப்படி தமிழர்கள் எந்த விதத்திலும் ஆட்சி அதிகாரத்துல வந்துடக்கூடாதுன்னு தெளிவா இருக்கிறானோ, அதே போல அங்கே இருக்கக்கூடிய வி.கே.
ம்.
பாண்டியன் என்கிற ஆளுமை மிக்க தமிழன் எப்படி வரலாம் அப்படின்றதுதான் இவங்களுடைய நோக்கமே.
ம்.
பிஜேபி தான் அப்படி பேசுதுன்னா திராவிடம் அப்படித்தான் பேசுது, திமுக அப்படித்தான் பேசுது.
ம்.
தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழர் ஒடிசாவை ஆளக்கூடாதா அப்படின்ற கேள்விதானே உங்களுக்கு இருக்குது.
ஆமாமா.
எங்கேயுமே வி.கே. பாண்டியன் வந்து நான் மாநிலத்தை ஆளுவேன் அப்படின்னு தான் எங்கேயும் அவர் சொல்லல.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் அவர் ஆள விரும்புகிறார், அதற்கு ஒத்தாசை செய்கிறார்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அதனால பிஜேபி மீதான அரிப்பை சீமான் மீது கோர்த்து விடக்கூடாது.
புரியுது.
ஆமா, சீமான் அன்றும் சரி இன்றும் சரி மாநில நீங்க உங்களுடைய அண்ணா பேசக்கூடிய மாநில சுயாட்சியை முன்னிறுத்துகிறார். தமிழர் நாட்டை தமிழர் தான் ஆளணும், அந்தந்த மொழி வழி தேசிய இனங்களுடைய நாட்டை அவங்கவங்க தான் ஆளணும் அப்படின்னு. ஏன்னா நாங்க கூட நீங்க சொன்ன இந்த திராவிட சாயலை நாங்க அணிந்து கொண்டோம், இந்த சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டோம்.
ம்.
ஆனா என்றைக்கு நாமெல்லாம் திராவிடர்கள்னு சொல்லி நாங்களும் அந்நியமாய் வரும்போது இங்க இருந்து காய்கறி, பழங்கள், இறைச்சி எல்லாம் போகுது, முட்டை எல்லாம் போகுது. ஆனா அங்கிருந்து தண்ணீர் வர மாட்டேதே.
ம்.
எல்லாரும் திராவிடர்கள் தானே, ஏன் தண்ணி தர மாட்டீங்க?
ஆமாமா.
இங்க இருந்து மின்சாரம் போகுதுல, ஏன் தண்ணி தர மாட்டீங்க?
ம்.
இங்க இருந்து நிலக்கரி போகுதுல, ஏன் தண்ணி தர மாட்டீங்க? அப்போ நாமெல்லாம் திராவிடர்கள் இல்லைன்னு நீங்களே சொல்றீங்க.
ம்.
அதனாலதான் தமிழர் நாட்டை தமிழர் ஆளணும்ன்றோம். தமிழர் நாட்டை தமிழர் ஆளணும்ன்ற ஒரு முடிவு வந்துருச்சுன்னு சொன்னா மலையும் வளங்களும் கொள்ளை போகுமா?
ம்.
உண்மையிலே அமித்ஷாவுக்கு அந்தந்த மாநிலத்தினுடைய ஆட்கள்லாம் ஆளணும்னு நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா, இப்ப நான் கேட்ட கேள்விகள் இருக்கு பாருங்க, வசுந்தரா ராஜேல இருந்து யோகி ஆதித்யநாத் வரைக்கும் இவங்கெல்லாம் எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க?
ம்.
ஏன் வேற மாநிலத்தை ஆண்டுக்கு இருக்கிறாங்க? அங்கே மட்டும் வாயில பூட்டு போட்ட காரணம் என்ன?
ம்.
ஒன்னு உங்களுக்கு ஒரு சத்தியத்தை சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
தமிழன் உலகத்தை ஏற்கனவே ஆண்டு இருக்கிறான், இன்னும் ஆளணும்.
ம்.
தமிழன் ஆளும் போதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய கடல் பரப்பா இருக்கட்டும், நிலப்பரப்பா இருக்கட்டும், பத்திரமா இருந்ததுக்கு, பத்திரமா இருந்திருக்கு.
ம். ம்.
அதற்கு ஒரு நிகழ்கால சான்று மேதகு வே பிரபாகரன்.
ம்.
ஒரு பிரச்சனை இல்லைங்க. அந்த யுத்த காலத்துல கூட அங்க இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு கஞ்சிக்கு இப்ப எந்த தட்டுப்பாடும் இல்லை, சோத்துக்கு பிரச்சனை இல்லை, குடிநீருக்கு பிரச்சனை இல்லை, கல்விக்கூடங்கள் திறந்திருக்குது.
ம். ம்.
ஒரு பக்கம் சண்டை தான் நடந்துட்டு இருக்குது.
ம்.
இப்படிப்பட்ட எந்த அரசையாவது எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? நிழல் அரசை.
ம்.
அதனால தமிழர் ஆண்டா என்ன பிரச்சனை? இப்ப இப்படி கூட கேட்டுருவோமே, தமிழர் ஆண்டா என்ன பிரச்சனை?
ம்.
உங்க மாநிலே வருவோம். தமிழர் ஆளும் போதெல்லாம் இவ்வளவு நன்மை நடந்திருக்குன்னும் போது அங்கே நீங்க வி.கே. பாண்டியனை குறித்து நம்ம அடுத்த ஒரு காணொலி போடுவோம். அவர் எவ்வளவு பெரிய சாதனைகளை செஞ்சிருக்கிறார் அப்படின்னு. உண்மையிலேயே தமிழர் இந்த நாட்டை, தமிழர் நாட்டை மட்டும் இல்ல, உலகையே ஆளணுங்க. உலகையே ஆண்டா இந்த மண்ணும் மக்களும் செழிப்பாக இருப்பாங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
நல்லதுங்க. சீமானை இருட்டடிப்பு செய்யும் நிலையில் திடீரென்று சன் டிவி சீமானை காட்டுவதற்கான காரணம் என்ன?
நான் ஏற்கனவே சொன்னதுதான். ஆமா, சீமான் மீதான பற்று, நம்பிக்கை, அவர் மீதான விசுவாசத்தின் அடிப்படையில் இந்த ஒளிபரப்பு நடக்கல.
ம்.
ஆமா, இது முழுக்க முழுக்க பிஜேபியை எதிர்ப்பதற்கு சீமான் தேவைப்படுகிறார் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, மறைமுகமா சொல்றாங்க, எப்பா பிஜேபி எதிர்க்கிறதுக்கு எங்கிட்ட தெம்பும் திராணியும் வக்கு இல்ல, அதனால சீமான் என்கிற இந்த தாவீது தான் இந்த கோலியாத்துகளை எதிர்ப்பதற்கு பொருத்தமான ஆளுன்றத திமுக இப்ப உணர்ந்திருக்குது.
ம். ம்.
புரியுதுங்களா? ஏன்னா சமரசம் இல்லாம சண்டை போடுறதுல சீமான் வந்து ஒரு பெரிய ஆளுமையா நிக்கிறார்.
ம்.
இந்த இடத்துல தங்களுடைய இருப்பு கேள்விக்குள்ள ஆக்கப்படுறதுனால பாரதிய ஜனதாவுடைய பி டீம் சீமான் அப்படின்றத நிறுவ பாக்குறாங்க.
ம்.
பாரதிய ஜனதாவுடைய பி டீம் சீமான்னா எதுக்காக சீமானுடைய அஸ்திரத்தை தூக்கிட்டு நீங்க சண்டை போட வர்றீங்க? உங்ககிட்ட தான் சொந்த ஆயுதங்கள் இல்லையா பிஜேபி எதிர்ப்பதற்கு? இப்ப மட்டும் உங்களுக்கு சன் டிவிக்கு எதுக்கு சீமான் தேவைப்படுறாரு அப்படின்னா என்னன்னா, இந்த திராவிட சார்புடைய ஊடகங்களுக்கு சொந்தமா அஸ்திரங்களோ அவங்களோட எந்த ஆயுதங்களோ பிஜேபி எதிர்ப்பதற்கு ஒன்றும் இல்லை.
ம்.
இன்னும் சொல்ல போனா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னோட ஒண்ணு அந்த என்னது பேக்கரி டீலிங்ல இருக்கிறதுனால இவர், ஆமா பேக்கரி டீலிங்க தான், இவர்கள் ஒரு நாள் பிஜேபி எதிர்க்க மாட்டாங்க.
பேக்கரி.
அப்படி எதிர்ப்பதாக நடிப்பதற்கு சீமான் தேவைப்படுகிறார், அவ்வளவுதான்.
ம். நேயர்கள் மேலும் இது போன்ற கேள்விகளை கேட்பதற்கு valari@gmail.com என்ற மின்னஞ்சலுக்கு உங்கள் கேள்விகளை அனுப்பி வையுங்கள். இது போன்ற கேள்விகளை எடுத்து நாங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் பதிலளிக்கிறோம். இதுவரை கேட்ட கேள்விக்கு பதிலளித்த நம்முடைய ஐயா அவர்களுக்கு நன்றி.
நன்றி.